சார், உங்களை மாதிரி ஆளுங்க இந்த மாதிரி இடத்துக்கு வர்றது எனக்கு என்னமோ சரியா படல சார்.
ம் நாராயணா, குடும்பத்தை காப்பாத்துற பொறுப்புல இருக்கிற பிள்ளைங்க பிரச்சனைகள் அதிகமாயிட்டே வருதுன்னு எதையும் கவனிக்காம விட்டுருவாங்களா? இவனை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணணும். இல்லைன்னா பொண்ணோட என்கேஜ்மெண்ட்டை வச்சுக்கிட்டு நான் இங்க வந்திருக்க மாட்டேன்.
பேசும்போது எச்சில் பட்டாலே காசு வாங்குற ஆளு நானு. அதுல என் கூட படுத்துட்டு போனா நான் சும்மா விட்டுருவேனா? காசை குடுறா. ஓஹோ, என்ன இன்ஸ்பெக்டர் ஐயா, இன்னைக்காவது மனசு மாறிடுச்சா?
ம் சேத்துல நீந்துறது எருமைங்க தான், மனுஷங்க இல்ல.
புடவை ஜருகைய பார்த்ததும் தடவர நிறைய ஆம்பளைங்களை நான் பார்த்துட்டேன். ஆனா உங்களை மட்டும் என் பக்கம் இழுக்க முடியல.
அழகுங்கிற இனிப்ப கடவுள் முன்னாடி வச்சா பிரசாதமாகாது. அதையே மார்க்கெட்ல வச்சா ஈக்கள் மொய்க்கும். சந்தையில ஸ்வீட் சாப்பிடுற பழக்கம் எனக்கு இல்ல.
என் உடம்ப தொட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா என் மனச தொட்டது நீங்க ஒருத்தர் தான். என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு உதவி செய்ய முடிஞ்சதுன்னா நான் பிறந்ததுக்கு அர்த்தம் இருக்குன்னு நினைச்சுக்கிறேன்.
Excuse me sir,
யார்? ஓ இன்ஸ்பெக்டர், என்ன அங்கே நின்னுட்டீங்க? ஆடாடா, நீங்கெல்லாம் இங்க இருந்தீங்கன்னா சாரு பேச மாட்டாரு. போங்க போங்க போங்க. என்ன சீனியர் ஆபீசர் முன்னாடி சல்யூட் அடிக்க மறந்துட்டீங்களா?
நான் சல்யூட் அடிக்கிறது யூனிஃபார்ம்ல இருக்கிறவங்களுக்கு தான். இப்போ உங்க உடம்பு மேல யூனிஃபார்மும் இல்ல, நீங்க இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலைக்கு சல்யூட் அடிக்கணுங்கிற அவசியம் இல்ல.
கொழுப்பு ஜாஸ்தி ஆச்சுன்னா தண்ணி இல்லாத இடத்துல குழி தோண்ட வேண்டி இருக்கும். என்ன புரிஞ்சுதா?
ம்.
இஷ்டம் இல்லாம இந்த இடத்துக்கு வரதை விட கஷ்டமான அந்த இடம் எவ்வளவு மேல்.
உனக்கு டிபார்ட்மெண்ட் சப்போர்ட் இருக்குன்னு ரொம்ப ஆடிக்கிட்டு இருக்க.
சப்போர்ட்டை நான் உருவாக்கல, சம்பாதிச்சிருக்கேன். நாகப்பனை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணணும். அதுக்கு இந்த ஃபைல்ல உங்க சிக்னேச்சர் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
ம், இன்னில இருந்து உன் கழுத்துக்கு நேரா கத்தி இருக்குன்னு நினைச்சுக்க. வேலையில கொஞ்சம் அப்படி இப்படி சாஞ்சா கூட.
நான் வேலைக்கு சேர்ந்ததுல இருந்து சாகடிக்கிற கத்தி என் கழுத்துக்கு நேரதான் இருக்கு. அது துரு புடிச்சு கூர்ம மழுங்குமே தவிர தப்பு பண்ணி என்னோட கழுத்துக்கு வரவிட மாட்டேன். வர.
நீங்க இவ்ளோ பெரிய ஆபீசரா இருந்தும் இந்த ஆளை உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதா?
முடியும். அதுக்கு அவன் ஏதாவது ஒரு தப்பு பண்ணணும், இல்லன்னா தப்பு பண்ண வைக்கணும். நான் காளிங்க, மூச்சு விட்டா விஷம், சுருட்னா சாவு.
Adults only.
ஐயோ நீயா? நான் யாரோ ஆம்பளை தான் வந்துட்டாங்களோன்னு நினைச்சேன்.
ஓ, என் ஆண்மைக்கே சவாலா? இரு, எனக்கும் டைம் வரும். பிரசாதம் எடுத்துக்கோ.
ஓட்டி விடு.
ம்,
ஆ ம், இத போட்டு விடு.
என்ன நீ?
ம் ம், இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு ஆக போற, கட்டி விடுறா.
நான் என்ன உன் வீட்டுக்காரனா? ம்,
ஆமா, எப்ப என்ன பொண்ணு பார்க்க வர போற?
என்ன எல்லாத்தையும் பார்த்தாச்சு.
அப்படியா? இதே விஷயத்த கண்ணால கண்ணடிச்சு சொல்ல பாக்கலாம். ம் ம் ம். பேச வேண்டாம், முத்தம் கொடுக்கணும்னு தோணுதா? எனக்கு தோணுது.
நான் பார்க்கல, நான் பார்க்கல, நான் பார்க்கல, நான் பார்க்கல.
காரியத்தையே கெடுத்துட்டீங்களே.
எதுக்கு?
பாக்கலையா?
இல்ல.
பாக்குறீங்களா?
காமி. இதையா காமிக்கிறேன்னு சொன்ன?
ம்.
ஐயோ, நான் அவன் அப்பன்டா.
ஐய, எப்ப பார்த்தாலும் அப்பா அப்பான்னு சொல்லிக்கிட்ட உனக்கே டவுட்டா?
ஆமா, எப்ப பாரு நாங்க இருக்கிற இடத்துக்கு நீங்களும் ஏன் வரீங்க?
ஹலோ, வந்த வழியே திருப்பி போனா நல்லது, இல்லனா குடுத்துக்கிட்டே இருப்பேன்.
நான் போயிடுறேன்பா. வெளிய வரும்போது இத தொடச்சிட்டு வா. ஐயோ, என்ன அநியாயம் பண்றாங்கப்பா.
நரசிம்மா, நான் நாளைக்கு டெல்லிக்கு திரும்பி போறேன்.
இதான் வேண்டாங்கிறது. இந்த ஊர்ல லாயரே இல்லைங்கிற மாதிரி டெல்லியில போய் ஜூனியரா வேலை பாக்குற. இப்படி மூணு நாள் லீவ்ல வரதா வந்திருக்கவே வேண்டாம். எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு எல்லாம் புரியுது. I am really sorry. இப்பவே லேட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் தான், நான் பெர்மனண்டா திரும்பி வந்துடுறேன். சரி, பிளீஸ். சரி.
ம்.
ஏய், உன்னை எப்படி சிரிக்க வைக்கிறதுன்னு எனக்கு
Constable, block that road on this side.
Yes sir. Okay sir. Okay sir. Eight two nought four, இங்க வா என் கூட.
பாப்பா, உன் வீடு எங்கம்மா?
அண்ணா நகர்.
ஓ, வா, நான் டிராப் பண்றேன்.
சார், சிங்காரத்தோப்பு ஏரியாவை செக் பண்ணலான்னு போயிட்டு இருக்கேன் சார்.
எங்க சார் புறப்பட்டீங்க? இங்க இவ்வளவு கலாட்டா நடந்துட்டு இருக்கும் போது அங்க போய் என்ன பண்ண போறீங்க? அங்க நான் போய் பாத்துக்கிறேன், நீங்க இங்கே இருங்க.
Okay sir. Sir, if you don't mind, ஒரு சின்ன பொண்ணு என் வண்டியில இருக்கா. பாவம் இந்த கலாட்டால சிக்கிக்கிட்டா. அவளை அண்ணா நகர்ல டிராப் பண்ணிடுங்க சார்.
சாரி, அனுப்புங்க.
Thank you sir. வாமா, வா, உட்காருமா. சார்,
அலர்ட்டா இருங்க.
யாரு கலாட்டா பண்ணாலும் அவங்கள வேன்ல ஏத்துங்க.
Okay sir.
And ஏய் நில்லு, சிட்டில கர்ஃபியூ இருக்குன்னு உனக்கு தெரியாது? எங்க கிளம்பிட்டீங்க?
அது துர்கா டெல்லி கிளம்பிட்டா, டிரான்ஸ்போர்டேஷன் எதுவுமே இல்ல, ஸ்டேஷன்ல டிராப் பண்றதுக்காக போயிட்டு இருக்கேன்ப்பா.
இன்னைக்குன்னு பார்த்தாமா நீ கிளம்பணும்?
ம், வரேன் மாமா.
சரி சரி, போயிட்டு வாங்க. ஜாக்கிரதையா போமா. போய் சேர்ந்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணணும்.
ஓகே, பாய்.
வரேன்ப்பா. ஊர் முழுக்க கலாட்டா, ஸ்டேஷனுக்கு போக முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு துர்காவை டிராப் பண்ணிட்டு திரும்ப வரப்போ, டேய் சதீஷ், ஏன்டா இங்க உட்காந்துருக்க?
என் தங்கச்சி காலையில இருந்து காணோம். ஊர் ஃபுல்லா கலாட்டாவா இருக்கு. எங்க போனானே தெரியல. அவளை எங்க தேடியும் கிடைக்கல.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, அவளுக்கு எதுவும் ஆயிருக்காது, தேடி பார்க்கலாம் வா.
சரி.
வாங்க இன்ஸ்பெக்டர், வாங்க. பாவம், காலையில இருந்து கலாட்டாவுனால டயர்டா இருப்பீங்க. ஒரு பெக் அடிக்கிறீங்களா?
எனக்கு வேர்வை சிந்தி தான் பழக்கம். உட்காந்து சாப்பிடுற பழக்கத்தை எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுக்கல. அதனால இது எதுவும் எனக்கு தேவையில்லை. மத்தியானம் மூணு மணில இருந்து சிட்டி கண்ட்ரோல்ல இருக்கு. கர்ஃபியூ ரிலாக்ஸ் பண்ணிடலாம். அதை உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் வந்தேன்.
சபாஷ், உங்க கடமை உணர்ச்சிய என் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ட்ரைனிங்ல சொல்லி கொடுப்பேன். ஆனா வேலைக்கு நடுவுல கொஞ்சம் என்ஜாயும் பண்ணணும்.
பொறுப்புள்ள அதிகாரிங்க வேர்வை சிந்தி தான் உழைப்பாங்க. ஆனா ஏனோ தானோன்னு வாழ்க்கை நடத்துறவங்க ஜாலிங்கிற பேர்ல குடிச்சு மூளைய மழுங்கடிச்சுக்கிறாங்க.
நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட சத்யராஜ். குடிச்சா போதை வரும். போதையில இந்த உலகம் ரொம்ப அழகா தெரியும். ஜனங்களுக்கு புத்தி சொல்றதை விட்டுட்டு வாழ்க்கையை அனுபவிக்க கத்துக்க.
ஒழுங்கா வேலை செஞ்சா கவர்மெண்ட்ல சம்பளம் கிடைக்கும். கூடவே உடம்புல இருக்கிற கொழுப்பும் கரையும். இந்த மாதிரி குடிச்சுக்கிட்டே இருந்தா கொழுப்போட அளவு ஏறுறது தெரியாம மூளை மழுங்கித்தான் போகும்.
என்னையா சொன்ன?
இத திருப்பி வீசுறதுக்கு எனக்கு ரெண்டு நிமிஷம் போதும். ஆனா உனக்கு எனக்கு வித்தியாசம் இருக்காது.
சார், ட்ரெயினுக்கு அடியில மாட்டினால ரெண்டு துண்டாயிடுச்சு.
Very sad. எங்க தானே தூக்கி போட்ட? எஸ்.
சத்யராஜ்,
எழுந்துடுறா குடிகார கபோதி.
ஏய் சத்யராஜ்,
ஒண்ணும் தெரியாத அந்த அப்பாவி குழந்தைய உன் காம வேட்டைக்கு பலியாக்கிட்டேடா.
ஏய், ஒரு சீனியர் ஆபீசர் மேல கை வைக்கிறியா?
ரொம்ப ராஸ்கல்.
தயவு செஞ்சு உன் காலை பிடிச்சு கேட்டுக்கிறேன், என்ன ஒண்ணும் பண்ணிடாத. நான் ஒரு சீனியர் ஆபீசர், ரெண்டு பேரும் ஒரே டிபார்ட்மெண்ட்ல இருக்கோம். தெரியாம தப்பு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சு.
என்னடா நடிக்கிறியா? இதே மாதிரி தானே அந்த சின்ன குழந்தையும் என்ன விட்டுருங்கன்னு கெஞ்சி கதறி இருப்பா. சொந்த பொண்ணையே காம வெறியில பாக்குற உன்ன மாதிரி ஆளெல்லாம் உயிரோட விடக்கூடாதுடா. யாராவது ஒரு அடி முன்னாடி வந்தீங்க சுட்டு பொசுக்கிட்டு ஜாக்கிரதை.
யாரும் முன்னாடி வந்துடாதீங்க, அங்கேயே இருங்க. விட்டு சத்யராஜ்.
இது வரைக்கும் நீ யாருக்கிட்டெல்லாம் உன்னோட கௌரவத்தை காட்டிக்கிட்டு இருந்தியோ அவங்க முன்னாடி உன்னை கொண்டு போய் நிறுத்துறேன்டா. வாடா.
தயவு செஞ்சு என்ன விட்டுரு சத்யராஜ்.
அங்க பாருடி, நம்ம இன்ஸ்பெக்டர் அரை டிரைவரோட இழுத்துட்டு போறான்.
என் மானத்தை வாங்காத.
அவன் பண்றதுக்கு எப்படியாவது இழுத்துட்டு போறான்.
நானும் ஒரு இன்ஸ்பெக்டர் சத்யராஜ், பிளீஸ்.
இறந்து போன சவிதாவின் உடலில் அவளது கர்ப்பப்பை இல்லாத காரணத்தினால் அவளிடம் டிஎஸ்பி காளிங்கன் பாலியல் முயற்சி செய்தார் என்ற குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை. தவிர சவிதாவின் கொலையை டிஎஸ்பி காளிங்கன் தான் செய்தார் என்பதற்கு ஆதாரங்களாகவோ சாட்சிகளாகவோ தடயங்களாகவோ எதுவும் இல்லை. ஆகவே டிஎஸ்பி காளிங்கனை நிரபராதி என்று கூறி இந்த நீதிமன்றம் விடுதலை செய்கிறது.
மேலும் சபார்டினேட் ஒருவர் தன்னுடைய சீனியரை கைது செய்வதற்கு அதிகாரம் இல்லை என்றும் இன்ஸ்பெக்டர் சத்யராஜ் டிஎஸ்பி காளிங்கனை கைது செய்தது குற்றம் என்றும் கூறி அவர் எத்தனை காலம் காவல்துறையில் நீதி தவறாமல் பணிபுரிந்த காரணத்தினால் அவருக்கு தண்டனை எதுவும் கொடுக்காமல் இந்த நீதிமன்றம் எச்சரிக்கை செய்கிறது.
தப்பு பண்ணிட்ட சத்யராஜ், தப்பு பண்ணிட்ட. எந்த ஜனங்க முன்னாடி என்ன அற நிர்வாணமா ஊர்வலமா அழைச்சிட்டு வந்தியோ அதே ஜனங்க முன்னாடி உன்னோட யூனிஃபார்மை கழட்டுற.
எனக்கு உடம்பு கொடுக்கவும் தெரியும், கழுத்தை நெரிக்கவும் தெரியும். மூணு லட்சம் ரூபாயை திருப்பியும் கொடுக்கல, மூணு மாசமா வட்டியும் கொடுக்கல. எங்கடா காசு?
தேவி, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. நான் பெரிய இடத்துல கல்யாணம் பண்றதா இருக்கேன். கல்யாணம் ஒரு வாரத்துல பணத்தை கொண்டு வந்து உன் கையில கொடுத்துறேன்.
பேச்சு மாறினா அடுத்த வாட்டி அவ பேச மாட்டா. இந்த பெல்ட் தான் பேசும். அதுவும் இங்க இல்ல, ஸ்டேஷன்ல.
சார், என்ன நம்புங்க, கண்டிப்பா பணம் இல்லாம வரமாட்டேன் சார். தேவி, இத்தனை நாளா எத்தனை பொண்ணுங்களை உங்ககிட்ட அனுப்பியிருக்கேன், இன்னும் உனக்கு என் மேல நம்பிக்கை வரலையா தேவி?
பண்றதே நம்பிக்கை துரோக வேலை. நீ என்கிட்ட நம்பிக்கையை பத்தி பேசுறியா? இதுதான் உனக்கு கடைசி சான்ஸ். போய் காசை கொண்டு வா. இல்லனா என் காலடியில உன் கழுத்து இருக்கும். போய் பணத்தை கொண்டா.
ஏய், காளிங்க மன்னிக்கிறது ஒரு வாட்டி தான். கால்ல கடிச்சன்னா விஷம் தலைக்கு ஏறிடும். ம் சரி, நீ வா.
ஒரே ஒரு நிமிஷத்துல என்னால உன்னை சுட்டு கொல்ல முடியும். ஆனா என்ன பண்றது, அப்படி பண்ணா போக போறது என் கௌரவம் தான். இன்னொரு தடவை என் முன்னாடி உன்னை பார்த்த அப்படியே குழி தோண்டி புதைச்சிடுவேன். ஜாக்கிரதை.
மாமா,
மாமாவா மாமா ராஸ்கல். ரொம்ப thanks.
கோயில்ல சாமி இல்லாட்டி பக்தர்கள் எங்க போவாங்க தெய்வமே? உங்க பொண்ணோட வாழ்க்கை பாழாயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் உங்களை வர சொன்னேன்.
அவன் எதுக்காக உன்ன அடிச்சான்?
நான் கல்யாணம் பண்ணிக்க இருந்தது அவரோட பொண்ணுதான் சார்.
அப்ப கல்யாணம் வெறும் கனவுதான். தேவிக்கு பணம் எப்படி கொடுப்ப?
அது
ஆஹா, நான் சொல்றபடி கேட்டா நீ தேவிக்கு பணம் கொடுக்க வேண்டியதில்லை.
நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன் சார்.
பிரகலாதனுக்காக அந்த மகா. ஓஹோ விஜய், என்னப்பா இது ஆச்சரியமா இருக்கு. சீதா, யார் வந்திருக்காங்க பாரு.
விஜய், என்னப்பா இது திடீர்னு?
இவங்க எல்லாம் என் சொந்தக்காரங்க.
வணக்கம்.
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 வணக்கம். இவங்க நிச்சயதார்த்தத்துக்கு வரல, ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. பொண்ணை பார்க்கணும் நாங்க, அதான் போன் பண்ணாமலே கூப்பிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு பிரச்சனை இல்லையே?
இதுல என்னப்பா இருக்கு? இதுவும் உன் வீடு தானே? வாங்க உட்காருங்க.
ஆ வாங்க.
வாங்க அண்ணா, கொஞ்சம் இப்படி வாங்க. அவங்க திடீர்னு வந்துட்டாங்க. குடுக்கறதுக்கு வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
இப்பவே போறேன், எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சுஷ்மா
வரேம்மா. ஹலோ.
ஹாய்.
மகாலட்சுமி மாதிரி இருக்க. இதுல முப்பதாயிரம் ரூபாய் பணம் இருக்கு.
பணமா? எதுக்கு?
நீ இந்த காலத்து பொண்ணாச்சே, உனக்கு நெக்லஸ் செலக்ட் பண்ண எங்களுக்கு தெரியாது, அதான் நீயே செலக்ட் பண்ணிக்க.
இல்ல
பரவாயில்ல, நீங்க என்ன வாங்கி கொடுத்தாலும் போட்டுக்குவா.
நம்ம காலம் வேற, இந்த காலம் வேற, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, சும்மா இருங்க. நீ வச்சுக்கோமா.
ரொம்ப சந்தோஷம். பிரயாணம் பண்ணி களைச்சிருப்பீங்க. நீங்க எல்லாரும் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க, நான் சாப்பாடு ரெடி பண்ணிடுறேன்.
மாமா
நில்லுங்க மாமா,
இந்த வயசுல என்னால ஓட முடியல.
மாமா கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டீங்க. பையன் வீட்டுக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க. பாவம் சீதா மட்டும் தனியா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. நான் போய் தேங்காய் பழம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நாராயணா, வண்டி எடு. சார், நீங்க இங்க சொல்லி அனுப்பியிருந்தா நானே வந்திருப்பேனே சார்.
சில இடங்களுக்கு நானே தான் வர வேண்டியிருக்கு. உங்க வீட்டுல பொண்ணுங்களை வச்சு பிசினஸ் பண்றேன்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
யாரோ உங்களுக்கு ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காங்க. இது என் வீடு.
உங்க வீடுனா தப்பு நடக்க கூடாதுன்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? இல்ல இல்ல. கான்ஸ்டபிள்.
ஐயோ, என்னங்க இதெல்லாம்? என்னங்க என்ன நடக்குது இங்க? வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளை போலீஸ் வந்து ஏன் பிடிக்கிறாங்க?
இவங்க உங்க விருந்தாளிங்களா? என்ன மிஸ்டர் சத்யராஜ், நீங்களே எத்தனையோ வாட்டி இந்த பொம்பளைங்களை விபச்சார கேஸ்ல உள்ள தள்ளி இருக்கீங்க.
ஐயோ
இவங்க உங்க விருந்தாளிங்களா? ஏய் ஏய், இங்க வா வா. உண்மைய சொல்லு, ஏன் இங்க வந்த சொல்லு.
வீட்டுல கஸ்டமர்ஸ் இருக்காங்க, வாங்கன்னு இந்த அம்மா தான் போன் பண்ணாங்க.
ஐயோ, நீ என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்க? மாப்பிள்ள, பொண்ண பார்க்க வந்த சொந்தக்காரங்கன்னு நீங்க தானே சொன்னீங்க.
ஏய், வாய மூடுமா. நான் எப்படி உங்க மாப்பிள்ள ஆவேன்? இது போலீஸ்கார வீடு, ரைடு நடக்காத வாங்கன்னு நீங்க தானே கூப்பிட்டீங்க.
ஏய் ஏய், இன்ஸ்பெக்டர் சத்யராஜ் எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு முன்னோடி மாதிரி. அவரை பத்தி நீ ஏதாவது பொய் சொன்னீன்னா உன்னை கண்டம் துண்டமா விட்டுடுவேன். உண்மையை சொல்லு.
ஐயா, நான் ஏன் சார் பொய் சொல்ல போறேன்? இந்த வீட்டுக்கு நான் நிறைய தடவை வந்திருக்கேன். ஆனா மாட்டுக்கிட்டது இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஐயோ
அந்த அம்மா கையில கவர் இருக்கு, அதுல நான் கொடுத்த முப்பதாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. வேணும்னா நீங்களே செக் பண்ணி பாருங்க.
இல்ல சார், பொண்ணுக்கு நெக்லஸ் வாங்கறதுக்கு அவங்க தான் கொடுத்தாங்க.
உதவி பண்ணலாம், ஆனா ஆதரவு கொடுக்க கூடாது.
ஐயோ
கையில காசை வச்சுக்கிட்டு பொய் சொல்றியம்மா. மகாலட்சுமி மாதிரி இருக்க, கையெடுத்து கும்பிடலான்னா கண்ணத்துல அரையிற மாதிரி வேலை பண்ணிருக்கே. இன்ஸ்பெக்டர் சத்யராஜ், உங்க யூனிஃபார்ம்ல சேறு ஒட்டிக்குச்சு. உனக்கு வேற ட்ரெஸ் போட மனசு வரல. <laughs> யூனிஃபார்ம் போடலான்னா உனக்கு அந்த தகுதியே இல்ல. காளிங்கனோட புத்துல கைய விட்டுட்ட. நான் மூச்சு விட்டா விஷம், சுருட்னா சாவு. Arrest them.
அம்மா,
ஆஹா, வந்துட்டாயா யூனிஃபார்ம் போட்ட மாமா.
நல்ல காலம் இந்த மானங்கெட்டவனோட பார்வை நம்ம வீட்டு பொண்ணுங்க மேல விழல.
பாக்குறதுக்கு பத்தினி வேஷம் போட்டுக்கிட்டு இருந்துட்டு பலான வேலைகளை செஞ்சிருக்கா இந்த பகல் வேஷக்காரி.
இந்த ஆள் இந்த ஏரியாவுல இருந்தா நமக்கு தான் அவமானம்.
இந்த மாதிரி பொம்பளைங்களை வீட்டுல விசேஷம்னு கூப்பிட்டா கூட நம்ம மானத்தை சந்தி சிரிக்க வச்சிருவா. கட்டில தாலாட்ட வைப்பா.
சார், அவரை போட்டு அடிக்கிறாங்க சார்.
அடிக்கட்டும், பார்க்க ஆனந்தமா இருக்கு.
சார்
ஆ, காளிங்க சொன்னது நடந்தது. தெருவுல சட்டையை காட்டுறேன்னு சொன்ன செஞ்சுட்டேன். ஆ, இது கரெக்ட் டைம். இப்ப போய் வரட்டுங்க, போய் வரட்டுங்க.
பொறுமையாப்பா, ஜாக்கிரதை.
மெதுவா மெதுவா
பாத்து.
மாமா, மெதுவா.